இந்த மகாமேரு பூஜையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், எல்லாரையும் சரிசமமா நினைக்கணும். அந்த சரிசமமா நினைச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த மகாமேருவை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க ரீச் பண்றீங்களோ அது கிடைச்சிரும். இந்த மகாமேருவை நம்ம எப்படி ஆவாகனம் பண்றது, இது வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். அது வேண்டாம், தாராளமா வச்சுக்கலாம். ஒரு சைஸ் இருக்கு, ஒரு லெவலுக்கு மேல வச்சுக்க கூடாது. எது வேணாலும் யோசிச்சு நிறுத்திடலாம். ஆனா ஸ்ரீவித்யா உபாசகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணீங்கன்னா அது அப்படியே மெழுகு மாதிரி ஊத்திக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு தானா வந்துடும், ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு. சில பேருக்கு குரு மூலியமா வரும். ஆனா தானா வந்தாலும் குருவோட விஷயத்தை திருப்பி தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்ரீமாதா ஆயுள் தேகி தனந்தேகி வித்யாந்தேகி மாகேஸ்வரி சமஸ்த அகிலம் தேகி தேகிமே புவனேஸ்வரி சர்வம் புவனேஸ்வரி. இன்னைக்கு மிக ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேச வந்திருக்கேன். என்ன எல்லாத்துக்கும் ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா எல்லாமே முக்கியமான விஷயம் தாங்க. ஆன்மீகம்னாலே முக்கியம் தானே. ஆன்மாவை மிகைப்படுத்துவது ஆன்மீகம். அப்போ நம்ம எவ்வளோ வந்து அதை வந்து வடிவமைக்கிறோமோ அவ்வளவு வந்து நம்மளுக்கு உள் சக்தியை கொடுக்குது. சக்தியை கொடுத்தா என்ன ஆகும்? சிவமாகும். சிவமானா என்ன ஆகும்? உங்களுக்கு என்ன போய் எங்க போய் அடையணுமோ அங்க கரெக்டா போய் அடைஞ்சிருவீங்க. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா நம்மளை பத்தி. நம்மளை பத்தி முக்கியமானதா மேருவை பத்தி. மேருவோ நம்மளா ரெண்டும் ஒண்ணுதாங்க. மகாமேரு வேறு, நம்ம வேறு இல்லை. நம்ம ஆத்மஸ் பலத்தை ஒரு பலம் படுத்தி பூஜையாமி தர்ப்பயாமியா பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிமுறை தான் மகாமேரு பூஜை, நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாமேரு அப்படின்னா என்ன? மகத், ஈஸ்வரன், ஈஸ்வர சொரூபம்.
மேருன்னா மலை, ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிக்கலாம். இத மூணு மேருவா நம்ம பார்க்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க, அது இப்படி இருக்கும். அதுல பாரி அர்த்தமேரு, நம்ம மாங்காடு காமாட்சி கோயில்ல இருக்கும். மகாமேரு அப்படிங்கிறது இப்படி இருக்கும், முக்கோணம். நீங்க பத்மாசனம் பண்ணி உக்கார்ந்து, பத்மாசனத்துல உக்கார்ந்து பொசிஷன் என்னவோ அதுதாங்க மகாமேரு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற ஒரு மகத்துவத்தை மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கு. ஆத்ம பலத்தை ஏத்துறதுக்கு எல்லாரையும் சரிசமமா நினைக்கணும். இந்த மகாமேரு பூஜையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், எல்லாரையும் சரிசமமா நினைக்கணும். அந்த சரிசமமா நினைச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த மகாமேருவை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க ரீச் பண்றீங்களோ அது கிடைச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் மகாமேரு. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்ஞா, சகசிராரா, இந்த சக்ராச எப்படி ஆக்டிவேட் பண்ணணுங்கிறது அதோட வழிமுறையில பூஜை பலன்லயே சொல்லி கொடுத்துரும். அம்பாள் கூடவே இருப்பா. சிவனும் சக்தியும் சேர்ந்தது, காமேஸ்வரனும் காமேஸ்வரியும் சேர்ந்ததுதான் மகாமேரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லலிதா சகசிரநாமத்துல சுமேரு மத்திய சிங்கஸ்டா ஸ்ரீமன் நகர நாயிகா, அம்பாள் எங்க இருக்கான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த கிரகத்துல இருக்கா. சிவகாமேஸ்வராங்கஸ்டா சிவா சுவாதீன வல்லவா சுமேரு மத்திய சிங்கஸ்டா ஸ்ரீமன் நகர நாயிகா சிந்தாமணி கிரகாங்கஸ்டா பஞ்ச பிரம்மாசன சக்திகா மகாபத்வத்தி சம்ஸ்தி சம்ஸ்த கடம்ப வனவாசினி சுதாசாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மேருல பிந்து மண்ட பிந்துன்னு ஒண்ணு உண்டு. பிந்துன்னா எல்லாருக்கும் தெரியும், இந்த இடம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. பிந்து அப்படிங்கிறது இந்த இடம். இந்த மகாமேருல உச்சியில இங்க இருக்கு பாத்தீங்களா, அங்க யாரு போய் அடையிறமோ பரமானந்தமா, ஆனந்தமயம். அது பேரு ஆனந்தமய சக்கரான்னு பேரு.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் இங்க விலாவரிக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். நம்ம அடுத்தது அந்த மகாமேருவோட விஷயங்களை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். பிந்து திரிகோண வசுகோண தசாரயுக்ன மண்வஸ்ர நாக தல சம்யுக்த சோடச்சாராம் விருத்தத்தையஞ்ச தரணி சதனத்தையஞ்ச ஸ்ரீ சக்கர மேதத்து உதிகம் பரதேவதாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாமேருவோட மகத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம் இது. நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல கேட்ட மாதிரி இருக்கும். பாபா படத்துல வரும். பாபா படத்துல இந்த மந்திரம் வரும். நம்ம சூப்பர் ஸ்டார் இங்க ஸ்ரீ சக்கரம் போட்டிருப்பார் பாபா படத்துல. இந்த மகாமேருவை நம்ம எப்படி ஆவாகனம் பண்றது, இது வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். அது வேண்டாம், தாராளமா வச்சுக்கலாம். ஒரு சைஸ் இருக்கு, ஒரு லெவலுக்கு மேல வச்சுக்க கூடாது. எல்லா மந்திர தந்திரங்களுக்குமே வந்து ஒரு முறை இருக்கு. எல்லாரும் எல்லாரும் பண்றாங்கன்னு நம்ம பண்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆதரிக்கணும். ஆதரிக்காம எப்படி? உங்க வீட்டுல ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஆதரிக்கணும் இல்லையா? ஒருத்தங்களை பண்ணலனாலே அது கூட பாவம் யாருக்கு வந்து சேரும்? அவரோட மகத்துவம் வரணும்னு எதிர்பார்க்கிறவங்க ஆதரிக்கணும்னு எதிர்பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி மகாமேருவை ஆதரிக்கணும். எப்படி ஆதரிக்கலாம்? ஒரு விநாயகர் பூஜை முடிஞ்சா பிள்ளையாரை பிடிச்சி, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி, அதுக்கப்புறம் மகாமேருவை வச்சு லலிதா சகஸ்ரநாமத்தை ஏதோ ஒரு ஆடியோல போட்டு மரியாதையா அதை பண்ணலாம். இதுவும் செய்யலாம். யாரால லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்ய முடியுமோ அவங்க அதை பண்ணலாம். இல்லையா கண்ணை மூடிட்டு லலிதா பரமேஸ்வரியை நினைச்சிட்டு ஆதாரி ஆதாரிக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா வச்சுக்கலாம். ஒரு சைஸுக்கு மேல வச்சுக்க கூடாது, அது பீடத்தோட செக்ஷனுக்கு வந்துடும். அம்பாளுங்கிறது நம்மளுக்கு அம்மா, ஸ்ரீமாத்தான்னு லலிதா சகஸ்ரநாமத்துல ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு. எது பண்ணாலும் அவ ஏத்துப்பா, அது இல்லைன்னு நான் சொல்லல. இருந்தாலும் ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கடைபிடிக்கணும்ல. அம்மாங்கிறதுக்காக எல்லாத்தையும் பண்ணிடக்கூடாது இல்ல. இந்த மகாமேருவை எல்லாரும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கோங்க. ஆனா நவாவரண பூஜையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பண்ணக்கூடாது. பண்ணணும்னா பாலா, பஞ்சசி, ஷோடசி, மகா சோடசி, நவாக்ஷி அப்படின்னு மந்திரங்கள் நிறைய உபதேசம் எடுக்கணும். இதுல எந்த லெவல் போறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது பண்ணிட்டு போகணும். பாலாவே கிட்டத்தட்ட மினிமம் ஒரு கோடி பண்ணணும். ஒரு கோடி, மேக்சிமம் மூணு கோடி. அது யாரால பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி பல நேரங்கள்ல யோசிக்கணும். அந்த மாதிரி இதையும் நல்லா யோசிச்சுட்டு நிதானமா நம்மளால பண்ண முடியும். எது வேணாலும் யோசிச்சு நிறுத்திடலாம். ஆனா ஸ்ரீவித்யா உபாசகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பண்ணீங்கன்னா அது அப்படியே மெழுகு மாதிரி ஊத்திக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு தானா வந்துடும், ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு. சில பேருக்கு குரு மூலியமா வரும். ஆனா தானா வந்தாலும் குருவோட விஷயத்தை திருப்பி தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பண்ண ஆரம்பிக்கணும். கண்டிப்பா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகாமேருவோட கண்டென்ட்டோட இன்னைக்கு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.